அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லா இருக்கிறோம். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு என்கரேஜிங்காக இருக்கேன். இன்றைக்கி நம்ம விளாகில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு பர்த்டே. அந்த பொண்ணுக்கு வயசு 5. நம்ம அந்த பொண்ணுக்கு கிஃப்ட்டு டாய்ஸ் வாங்கி கொடுக்கலாம்னு நினச்சிருக்கிறோம். எக்கோ ஷாப்பில் வாங்கி கொடுக்கலாம்னு நினச்சிருக்கிறோம். அங்கே நிறைய சின்ன பிள்ளைங்களுக்குள்ள டாய்ஸ் இருக்கு. அதான் நாங்கள் eco shop வந்திருக்கிறோம். நான் ஜஸ்ரீனை மட்டும்தான் கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். ஜஸ்ராக்கு டியூஷன். இந்த எக்கோ ஷாப்பில் டாய்ஸ் மட்டும் இல்லை, நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே இங்கே வாங்கலாம். எந்த திங்ஸை எடுத்தாலும் 2 ringgit 40 cent தான். ஆரம்பத்தில் இது 2 ரிங்கிட்டாக தான் இருந்துச்சு. போக போக விலை ஏற்றத்தினால இப்போ 2 ringgit 40 cent. Drinks, snacks, biscuit, candies, chocolate எல்லா ஐட்டமும் இங்கே வாங்கலாம். அதே போல் ஒரு வீட்டுக்கு தேவையான கிச்சன் வேர் ஐட்டம்ஸும் வாங்கலாம். இந்த ஷாப் வந்து 2 ஃப்ளோர் இருக்குது. கீ ஃப்ளோரில் candy, chocolate, biscuit, stationery items இருக்குது. மேலே உள்ள ஃப்ளோரில் தான் கிச்சன் வேர் ஐட்டம்ஸ் இருக்குது. நம்ம ஒவ்வொரு ரோவாக போய் பார்க்கலாம். இந்த சைடு ரோ ஃபுல்லாக ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் இருக்குது. நம்ம ஸ்டேஷனரி வழியாக வரையில் malaysia ரிங்கிட் மாதிரியே கார்டு இருக்குது.
Stationery item முடிஞ்சிட்டு பக்கத்து ரோக்கு வந்தோம்டா செம்பு, பாத்து, ஸ்டே ஃப்ரீ எல்லாமே இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தோம்டா powder, hair clip, hair band, கண்ணாடி, சீப்பு எல்லாமே இருக்குது. இங்கே உள்ள ஐட்டம்ஸ்லாம் RM 2.40 தானே. குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நினைக்க வேணாம், குவாலிட்டி நல்லாவே இருக்கு. ஹேர் கிளிப் ஐட்டம்ஸ் முடிஞ்சு பக்கத்தில் பார்த்தோம்னா சாப்பாட்டு மேஜைக்கு விரிக்கிற மேட் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் நம்ம பாத்ரூம்க்கு யூஸ் பண்ணுற ஐட்டங்கள் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பார்த்தோம்னா செவத்துல ஒட்டுற ஹேங்கிங் கிளிப் இருக்குது. நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ல, நிறைய சைஸ்ல இருக்குது. அதுக்கு பக்கத்துல துணி காய போடுற ஹேங்கர், கிளிப்பு எல்லாமே இருக்குது. ஹேங்கர் பார்த்துட்டு பக்கத்துல பார்த்தோம்னா konjac jelly, sunflower seeds, dry nuts எல்லாமே இருக்குது.
அதுக்கு பக்கத்து ரோவில் பார்த்தோம்னா நிறைய சாஸ் ஐட்டம்ஸ் இருக்குது. Soya sauce, tomato sauce, chilli sauce எல்லாமே இருக்குது. அதுக்கு பக்கத்தில் டின்ல பேக் பண்ண ஃப்ரூட்ஸ் ஐட்டம்ஸ் இருக்குது. அடுத்த சைடு வந்து பார்த்தோம்னா நிறைய கேண்டீஸ் பேக்கெட் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட் சைடு பார்த்தோம்னா நிறைய நூடுல்ஸ், பேக் பண்ண நூடுல்ஸ் இருக்குது. அடுத்த சைடு வந்து பார்த்தோம்னா நிறைய மசாலா ஐட்டம்ஸ் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தோம்னா சிப்ஸ் பாக்கெட்டு, டின்னில் அடைச்ச சிப்ஸ் நிறைய இருக்குது. அடுத்த சைடு வந்து பார்த்தோம்னா நிறைய பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸ் இருக்குது. நிறைய கலர்ல நிறைய டிசைன்ல இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்குது. பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸ்க்கு பக்கத்தில் பார்த்தோம்னா நிறைய உண்டியல் இருக்குது. நான் ஒரு உண்டியல் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. மலேசியன் ரிங்கிட் 50 ரிங்கிட்ல செஞ்சிருக்கிறாங்க. பார்க்கவே ஒரிஜினல் காசு மாதிரி அவ்வளோ அழகா இருக்குது. உண்டியலுக்கு அடுத்து நிறைய ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்குது. நம்ம சைஸுக்கு தக்கன ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்குது. சின்ன சைஸு, பெரிய சைஸு, நிறைய சைஸில் ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா நிறைய முகம் பார்க்குற கண்ணாடி இருக்குது. நிறைய டிசைன்ல இருக்குது. இந்த கண்ணாடிக்கு பக்கத்துல ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் லவ் டிசைன்ல இருக்குது. காமிக்கிற பாருங்க. பார்க்கவே அவ்வளோ க்யூட்டா இருக்கு.
இந்த சைடு வந்தோம்னா சின்ன பிள்ளைகளுங்க நோட்டு புக்கு கொட்டுற ஸ்டிக்கர் இருக்குது. நம்ம ஜஸ்ரின்னு 2 ஸ்டிக்கர் எடுத்துக்கிட்டாங்க. டாய்ஸு செகண்ட் ஃப்ளோரில் தான் இருக்குது. ஜஸ்ரின் வேக வேகமாக போய் அந்த பொண்ணுக்குள்ள பர்த்டே கிஃப்ட்டுக்குள்ள டாய்ஸ் எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறாங்க, இது வாங்குவோமாண்டு. நம்ம இந்த ஷாப்புக்கு பர்ச்சேஸ் பண்ண வரையில நம்ம ஒரு திங்ஸ் Rm 2.40 தானே நம்ம அப்படின்னு நினச்சி வருவோம். ஆனால் நம்ம ஒவ்வொரு ஜாமானை பார்த்து பிடிச்சி எடுத்து நம்ம கேசியரில் பில் பண்ணையில தெரியும் நம்ம 100 ரிங்கிட் வாங்கியிருக்கிறோம், 50 ரிங்கிட் வாங்கியிருக்கிறோம் அப்படின்ட்டு. அடுத்து பார்த்தோம்னா சின்ன சின்ன டவல்ஸ் நிறைய இருக்குது. அதுக்கு ஆப்போசிட் சைடு வால்பேப்பர்ஸ் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பேபிக்கு யூஸ் பண்ணுற ஸ்டோக்கின், பால் போத்தல், பால் போத்தல் கழுவுற புருசு, எல்லா பேபி ஐட்டம்ஸும் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் டைலரிங் ஐட்டம்ஸ் இருக்குது. அடுத்த சைடு வந்தோம்னா நிறைய குக்கீஸ், வேப்பர்ஸ் நிறைய ஃப்ளேவரில் இருக்குது.
இப்போ நம்ம அடுத்த சைடு எங்கே வந்திருக்கிறோம்டா, ஜஸ்ரின் எங்கே வந்து நிற்கிறாங்கண்டா, காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸில். இங்கேயும் எந்த திங்ஸ் எடுத்தாலும் Rm 2.40 தான். இந்த காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸில் lipstick, eyebrow pencil, compact powder, perfume எல்லாமே இருக்குது. இந்த சைடு வந்து பார்த்தோம்னா பேக்கரி ஐட்டம்ஸ் இருக்குது. பன்னு, கேக்ஸு, ப்ரெட்டு எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம கீழே பார்த்து முடிச்சாச்சு. ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போவோம். இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்தாச்சு. இங்கே என்னென்ன திங்ஸ் இருக்குதுன்னு மேலே போர்ட்லேயே எழுதி இருக்குது. இப்போ நம்ம முதல்ல வந்து பார்த்தோம்னா நிறைய வீட்டுக்கு யூஸ் பண்ணுற ப்ரஷஸ் இருக்குது. காலுக்கு போடுற மேட்டு இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா அடுப்புக்கு மாட்டுற அந்த ஸ்டாண்டு எல்லாமே இருக்குது. இந்த சைடு வந்து பார்த்தோம்னா சல்லடை, வீட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிக்கரண்டி எல்லாமே இங்கே இருக்குது. அலுமினியம் ஃபாயில் பேப்பர், ரேப் பண்ணுற பிளாஸ்டிக் பேப்பர், பேக்கிங் பண்ணுற பேக்கிங் பேப்பர் எல்லாமே இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா பேக்கிங்க்கு யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பார்த்தோம்னா கட்டிங் போர்ட்ஸ் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து விஸ்கு, மரக்கரண்டி, ஸ்பேச்சுலா, ஸ்பூன்ஸு எல்லாமே இருக்குது.
அதுக்கு பக்கத்தில் நைஃபு, சிஸ்ஸர் ஐட்டம்ஸ் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட் சைடில் பார்த்தோம்னா பிளாஸ்டிக் ஸ்பூன்ஸு, பிளாஸ்டிக் கரண்டி, பிளாஸ்டிக் கப்பு, செராமிக் கப்பு, நிறைய கலர்ஸ் அண்ட் நிறைய டிசைன்ஸில் இருக்குது. அடுத்து ஆப்போசிட் சைடு பார்த்தோம்னா பிளாஸ்டிக் ஜார் பாட்டில்ஸ், கண்ணாடி பாட்டில்ஸ் எல்லாம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் சின்ன சின்ன பிளேட்ஸ் இருக்குது. இந்த பிளேட்ஸ்லாம் நம்ம வீடியோக்கு யூஸ் பண்ணிக்கிறலாம். இந்த சைடு வந்து பார்த்தோம்னா நிறைய பிளாஸ்டிக் கப்ஸு, செராமிக் கப்ஸ் இருக்குது. இந்த சைடு வந்து பார்த்தோம்னா சின்ன சின்ன பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் நிறைய இருக்குது. கண்ணாடி பாட்டில்ஸ் இருக்குது.
ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே இங்க வாங்கிக்கிறலாம். மலேசியாவுக்கு வந்தா இந்த ஷாப்புக்கு கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. கீழே இருக்கிற எல்லாமே கண்ணாடி ஜக்ஸு. நான் திறந்து பார்க்குறேன், திறக்க முடியல, அவ்வளோ டைட்டா இருக்குது. அடுத்த சைடு அதுக்கு மேலே இருக்கிறது சில்ட்ரன்ஸோட வாட்டர் பாட்டில். அடுத்த சைடு வந்து பார்த்தோம்னா நிறைய பிளாஸ்டிக் கப்ஸ் இருக்குது, டீ ட்ரேயும் இருக்குது. அடுத்த சைடு வந்து பார்த்தோம்னா பிளம்பிங்க்கு யூஸ் பண்ற திங்ஸ் இருக்குது. அடுத்த சைடு வந்தோம்னா plastic plates, ceramic plates, ceramic bowl, plastic bowls இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா கிச்சனுக்கு யூஸ் பண்ற ட்ரை டிஷ்யூ, வெட் டிஷ்யூ எல்லாம் இருக்குது.
அடுத்து சில்வர் கப்ஸ் நிறைய இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா டாய் செக்ஷன் இருக்குது. பாருங்க எவ்வளோ டாய்ஸ் இருக்குதுன்னு. நம்ம டாய் செக்ஷன் முடிஞ்சு வந்தோம்னா நிறைய டிசைன்ல பேப்பர் கப்ஸ் இருக்குது. பேப்பர் கப்ஸ் பக்கத்துலயே நிறைய பிளாஸ்டிக் டப்வேர் இருக்குது. இதெல்லாம் நம்ம ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுறது. அடுத்து வந்தோம்னா வீட்டுக்கு யூஸ் பண்ற நிறைய பிளாஸ்டிக் டப்வேர்ஸ் இருக்குது.
இப்போ நம்ம இந்த ஷாப்பில் திங்ஸ் வாங்கி முடிச்சாச்சு. ஜஸ்ரீன் பில் பே பண்ணுறாங்க. நான் கடைசியில் காமிக்கிறேன் பர்த்டே கேர்ளுக்கு என்ன டாய்ஸ் வாங்கினான்ட்டு. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Jazrah Times ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.